அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் விஜய் தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் வந்து செம்ம போஸ்ட் போட்டிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 5 மேன் ஆர்மிஸ் அப்படின்னு போட்டிருக்காரு. இவங்க நான் 5 பேருமே நின்று செம்மையாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அது அவர் தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது தாத்தாவும் நம்ம பசுபதியும் கரெக்டாக அதை பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாலும் சரி, எங்கேயாவது வெளியில் போனாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அவங்க இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு கொடுக்குறது அவங்க தான். நமக்கு தெரிஞ்சது தான் அது வந்து. அதில் வந்து இப்போ 5 பேர் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு 5 மேன் ஆர்மின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. என்ன மக்களே சொல்கிறீங்க? அதாவது நம்மளோட சுவாமி, பசுபதி, குமரன், நிவின் எல்லாருமே வந்துட்டு செம்மையாக ஒன்றா இருக்கிறது. இப்போ நம்ம கொஞ்சம் ரொம்ப நாள் இல்லை, இப்போ தான் வந்து அது நடந்திருக்கு. அதை பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படிங்கிறதான். இப்போ அப்கமிங்கில் என்ன கொண்டு வருவாங்க, இப்போ அந்த யோசனை போகுது இல்லையா? இப்போ இந்த 5 மேன் ஆர்மின்னு போட்டு இவங்க இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த பசங்க உட்காந்துருக்கிறதும் சரி, இந்த சகல பாய்ஸ் உட்காந்துருக்கிறதும் சரி, எல்லாமே வந்து புது லொக்கேஷனாக இருக்குது, புது இடமா இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சு புது இடத்துல போய் வேறு எங்கேயாவது ஒரு ஹவுஸ், ஏதாவது ஒரு வீடு அந்த மாதிரி போய் தங்கி, இப்போ அதாவது பசுபதி வீடு இந்த மாதிரி ஒரு வீடு அந்த மாதிரி எடுத்து அங்கே போய் ஷூட் பண்ணுறாங்களா, அங்கே எதுவும் லொக்கேஷன் வச்சுருக்காங்களா, இல்லை பசுபதி அந்த வீட்டில் போய் பதுங்கி இருக்காரா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் புது இடத்துல தான் வச்சுருக்காங்க. அப்புறமும் எனக்கு ஒரு டவுட் வருது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நிவின் வீடாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, காவேரியும் வீட்டில் பிரச்சனையாகி நிவின் வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா? அப்போ வந்து விஜய் காவேரியும் வந்து மீட் பண்ணுறப்போ அந்த நைட் சீனு, காவேரி தூங்கிட்டு இருக்கும்போது காவேரியை கிட்ட வந்து பேசுவார் இல்லையா விஜய். அந்த டைமில் வந்து ஒரு நைட்டு நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் வந்து நடக்கும் இல்லையா கனவுல. அந்த லொக்கேஷன் மாதிரி தான் இருக்குது, அந்த இடம் மாதிரி தான் இருக்குது. அதில் தான் அந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி என்ன தோணுது அப்படின்ட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் நான் இது நிவின் வீடாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எங்கே எடுத்திருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரில. இப்போ பசங்களுக்கு தான் அதிகமாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு, அங்கே தான் பயங்கரமாக வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த இடத்துல தாத்தாவும் இருக்கார். அதாவது விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்லாமல் இவ்வளோ விஷயத்த பண்ணிடுறாரா, இல்லை தாத்தாட்ட சொல்லிட்டு பண்ணுறாரா அப்படிங்கிறது தெரியல. இப்போ காவேரியோட பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால இப்போ அப்கமிங்கில் எந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்சு அப்கமிங்கில் அடுத்த வாரம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசங்க தான் இருக்க போகிறாங்க. இவங்க தான், ஏன்னா நிறைய இவங்களுக்கு தானே ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இப்போ நைட்டு ஃபுல்லாக தேடுறோம், பசுபதியை தேடுறோம், அவர் எங்கே இருக்கார், எங்கே என்ன இருக்கார் அப்படின்றது தெரியும். அவங்க வந்து தேடுறதுலேயே வந்து போன அடுத்த வாரத்தை கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது அந்த மாதிரி தான் ஷூட்டிங்க்கே வந்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? நிறைய அந்த மாதிரி தான் ஷூட்டிங்கே போயிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த மாதிரி போச்சு அப்படின்னா டிஆர்பி எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. டிஆர்பி வந்து ஏற்கனவே குறைஞ்சிருக்கு. அதை பற்றி நம்ம யோசிக்கணும். ஆனால் இந்த சீரியல் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு கணிக்கவே முடியலங்க. பயங்கர பரபரப்பாக கொண்டு போயிருக்காங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. இந்த வாரம் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து பசங்க மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பசங்க தான் வந்து களத்தில் இறங்க போகிறாங்க, அதோட தான் நிறுத்தியிருக்காங்க. அப்போ அவங்க போடுறாங்க பிளானு. அதுக்கப்புறமா வந்து அதை வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பண்ணுறதுக்கே அவங்களுக்கு வந்து டைம் எடுக்கும் இல்லையா? அதனால் அடுத்த வாரம் ஃபுல்லாக வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த குரூப்புக்கு தான் வந்து களத்தில் இறங்கி நமக்கு வந்து சீனை காட்ட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் சூப்பராக தான் இருக்கும், நம்ம எதிர்பார்த்ததான். ஆனால் பசுபதியை வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இப்போவே கண்டுபிடிக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் ஆகும். இந்த வீக் ஃபுல்லாக, அதாவது இந்த வீக் ஃபுல்லாக பிளான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்து இந்த புட்டிக்கு சரி பண்ணுறது, அதெல்லாம் வந்து சரி பண்ணுறது, இப்போ குமரனுக்கு ஆறுதல் சொல்கிறது, நிவினும் குமரனும் பேசிட்டு சாரி பிரதர் அப்படின்னு சமாதானம் ஆகிறது எல்லாமே நடக்கணும் இல்லையா? அதெல்லாம் நடந்தால் மட்டும்தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அது மண்டே நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ப்ரொமோவில் வர்றது கூட நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்வேன். அதெல்லாம் முடிஞ்சு இப்போ பசுபதியை கண்டுபிடிக்கிற, பசுபதி இருக்கிற இடத்த நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அந்த இடத்த போய் டார்கெட் பண்ணி அந்த இடத்துக்கு போயிட்டோம், நெருங்கிட்டோம், அந்த இடத்த நெருங்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து இந்த வாரம் அடுத்த வாரம் எண்டில் கொண்டு வந்து வைப்பாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ப்ரொமோவை வந்து கொண்டு வந்து வைப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா? ஆனால் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு கெஸ்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் ஃபுல்லாக இந்த பசங்க தான் இப்போ நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து வரப்போகிறாங்க. அது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க, எந்த மாதிரியெல்லாம் வந்து மகாநதியை கொண்டு போகிறாங்க அப்படின்னு. ஆனால் இதுக்குள்ளே காவேரி உள்ளே வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காஸ்டியூம்லாம் பார்க்கும்போது, இப்போ ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது இந்த காஸ்டியூமில் மட்டும் தான் காவேரி இல்லை, மீதி எல்லா காஸ்டியூம்லேயுமே காவேரி இருக்காங்க. அந்த சீன்லாம் வந்து அங்கே முடிஞ்சிருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சூப்பர்.